கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 30/8/2025 சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எபிரெயர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமேயாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். We have come to share in Christ if we hold firmly till the end the confidence we had at first. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் வேதத்தின் இந்த வசனத்திலே நம்பிக்கையிலே உறுதியாயிருந்தால் கிறிஸ்துவிடத்தில் பங்கு கிடைக்கும் என்பதை குறித்து இந்த வசனத்தை சில நிமிடங்கள் தியானித்து தேவ கரத்தில் நம்மையும் இந்த நாளையும் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எபிரெயர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். But Christ is faithful as a son over God's house, and we are his house, if we hold on to our courage and the hope of which we boast. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நாம் தேவனுக்குள்ளே இருக்கிற அந்த கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற அந்த அனுபவத்தில் முடிவு பரியந்தம் நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருந்தால் நாமே அவருடைய வீடாயிருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாமே தேவன் தங்கக்கூடிய ஆலயமாயிருப்போம் என்கிறதான வார்த்தைகள் நமக்கு சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். யோபு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனுமில்லை. முகாந்தரமில்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். Then the Lord said to Satan, Have you considered my servant Job? There is no one on earth like him. He is blameless and upright, a man who fears God and shuns evil, and he still maintains his integrity, though you incited me against him to ruin him without any reason. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் எவ்வளவு ஒரு சாட்சியாக சாத்தானிடத்தில் சொல்கிறாரு, யோபு என் தாசனாகிய யோபு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதே கர்த்தர் சொல்லுகிறார் சாத்தானிடத்தில், அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்று சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் ஆரம்பத்தில் ஆண்டவரத்தில் கொண்ட நம்பிக்கையிலே உறுதியாய் இருக்க வேண்டும். உத்தமத்தில், ரெண்டாவது உத்தமத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் தொடர்ந்து ஆண்டவரிடத்தில் பங்குள்ளவர்களாய் நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசேஷத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். மூன்றாவது காரியம் ஆவியிலே உறுதியாயிருத்தல். முதல் காரியத்தை பார்த்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்பிக்கையிலே உறுதி. ரெண்டாவது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ரெண்டாவது காரியம் உத்தமத்திலே உறுதியாய் இருக்கக்கூடிய காரியம். மூன்றாவது ஆவியிலே உறுதியாய் இருக்கக்கூடிய காரியம். Whatever happens, conduct yourselves in a manner worthy of the gospel of Christ. Then whether I come and see you or only hear about you in my absence, I will know that you stand firm in one spirit, contending as one man for the faith of the gospel. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். ஆவியிலே உறுதி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உத்தமத்தில் உறுதியாயிருத்தல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆரம்பத்தில் கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே உறுதியாக இருத்தல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சங்கீதம் 16ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் சொல்கிறது, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. The boundary lines have fallen for me in pleasant places. Surely I have a delightful inheritance. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம் ஆண்டவரிடத்தில் பங்கு, கர்த்தரிடத்தில் சுதந்திரம் நமக்கு இருக்கிறது. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். I say to myself, the Lord is my portion, therefore I will wait for him. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வசனங்களை கேள்விப்பட்ட நாம் நம்முடைய நம்பிக்கையிலே உறுதியாயிருப்போம். ஆரம்பத்தில் கொண்டிருக்கிற ஆண்டவர் பேரில் நம்பிக்கையிலே உறுதியாக இருப்போம். இரண்டாவதாக உத்தமத்தில் உறுதியாக இருப்போம். மூன்றாவதாக ஆவிலே உறுதியாக இருந்தால் ஆண்டவரிடத்தில் சிறப்பான பங்கு, சிறப்பான சுதந்திரம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு கூட வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய திருச்சபையும் நம்முடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்க நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவர் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமேயாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாய் நாங்கள் மாறுகிறோம். சமய சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்காக ஆண்டவரை விட்டு விலகி போய்விடாதபடி பிரச்சனைகள், போராட்டங்கள், குழப்பங்கள், சஞ்சலங்கள், வருத்தங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீர், நிந்தைகள், அவமானங்கள், பழிச்சொற்கள், ஏமாற்றம், தோல்வி, நஷ்டம் எது வந்தாலும் ஆண்டவர் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே உறுதியாய் நின்று கர்த்தரை சார்ந்து முடிவு பரியந்தம் பேரில் இருக்கிற விசுவாசத்தில் பற்றி கொண்டிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் மாற கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353 730. May Jesus bless you all. Amen.